புனிதர் அனிசேட்டஸ். திருத்தந்தை புனிதர் அனிசேட்டஸ் ரோம் நகர ஆயராகவும் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாகவும் கிபி சுமார் நூற்றி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து நூற்றி அறுபத்தேழாம் ஆண்டு வரை பணிபுரிந்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் பதினொன்றாம் திருத்தந்தை ஆவார். அனிசேட்டஸ் பண்டைய சிரிய நாட்டில் எமேசா என்னும் நகரில் பிறந்தார். எமேசா இன்று ஹோம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. மரபுப்படி அனிசேட்டஸின் தந்தை இன்றைய சுவிட்சர்லாந்து பகுதியிலிருந்து சிரியா நாட்டுக்கு இடம்பெயர்ந்து சென்றவர் ஆவார். அந்நாட்களில் ரோமையில் மார்சியோன் என்பவர் ஞான கொள்கையை பரப்பி வந்தார். அதை அனிசேட்டஸ் எதிர்த்தார். ரோமையில் புனித ஜஸ்டின் நிறுவியிருந்த கல்விக்கூடம் இந்த எதிர்ப்பில் இவருக்கு துணையாக இருந்தது. திரு தூதர்களிடமிருந்து பெறப்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவ கொள்கையின் பெயரால் இவர் ஞான கொள்கை போன்ற தவறான மெய்யியல் அணுகுமுறைகளை எதிர்த்து போராடினார். திருத்தந்தையர் நூல் எனும் ஏட்டின்படி கத்தோலிக்க குருக்கள் நீண்ட முடி வளர்த்தலாகாது என்று அனிசேட்டஸ் தடை விதித்தார். இது ஒருவேளை ஞான கொள்கையினர் நீண்ட முடி வளர்த்ததால் அவர்களிடமிருந்து கிறிஸ்தவ பணியாளர்களை வேறுபடுத்தும் நோக்கத்துடன் நிகழ்ந்திருக்கலாம். ஸ்மிர்னா நகரத்தின் ஆயரும் எண்பது வயது நிரம்பியவருமான புனித பொலிகார்ப் ஆசிய சபைகளின் தூதுவராக ரோமிக்கு அனுப்பப்பட்டு அங்கே திருத்தந்தை அனிசேட்டஸை சந்தித்து பேசினார். புனித பொலிகார்ப் நற்செய்தியாளராகிய புனித யோவானின் சீடராக இருந்தார் என்பது மரபு. பொலிகார்ப் கீழே திருச்சபையிலிருந்து திருத்தந்தை அனிசேட்டஸை தேடி ரோமைக்கு வந்தது இயேசுவின் உயிர்த்தெழுதலை எந்த நாளில் கொண்டாடுவது என்பது பற்றி தெளிவு பெறுவதற்காகும். பொலிகார்ப்பும் இவர் தலைமை வகித்த ஆசிய நாட்டு ஸ்மிர்னா பகுதியும் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நிசான் மாதத்தின் பதினான்காம் நாள் கொண்டாடினர். அந்நாளில்தான் யூதர்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடுவது வழக்கம். ஆனால் நிசான் மாதத்தின் பதினான்காம் நாள் வாரத்தின் ஏதாவது ஒரு நாளாக இருக்கலாம். அது ஞாயிற்றுக்கிழமையாக எல்லா ஆண்டுகளிலும் இராது. எனவே இந்நிலைப்பாடு பதினான்காம் நாள் கொள்கை எனும் பெயர் பெற்றது.
இவ்வாறு கொண்டாடும் பழக்கம் திருத்தூதர் காலத்திலிருந்தே பெறப்பட்டதென்றும் குறிப்பாக யோவான் சமூகத்தில் இவ்வழக்கம் நிலவியதென்றும் கீழே சபை வாதாடியது. ஆனால் ரோமை திருச்சபை இயேசுவின் உயிர்த்தெழுதல் விழாவை ஆண்டுதோறும் ஞாயிற்றுக்கிழமைதான் கொண்டாடியது. ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர்த்தெழுந்ததால் அது ஆண்டவரின் நாள் என்று அழைக்கப்பட்டதோடு கிறிஸ்தவர்களின் பாஸ்கா விழாவாகவும் மாறியிருந்தது. நிசான் மாதத்தின் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்ததால் அன்று உயிர்த்தெழுதல் விழா கொண்டாடப்படும். இவ்வாறு இல்லாவிடின் நிசான் பதினான்காம் நாளுக்கு பின் வருகிற முதல் ஞாயிறு உயிர்த்தெழுதல் ஞாயிறாகும். ஆண்டுதோறும் இயேசுவின் உயிர்த்தெழுதல் விழாவை நிசான் மாதம் பதினான்காம் நாள் கொண்டாடுவது அல்லது நிசான் பதினான்காம் நாளை அடுத்து வரும் ஞாயிறன்று அவ்விழாவை கொண்டாடுவதா என்பது பற்றி அனிசேட்டஸுக்கும் பொலிகார்ப்புக்கும் இடையே ஒத்த கருத்து உருவாகவில்லை. இருந்தாலும் திருத்தந்தை அனிசேட்டஸ் ரோமை திருச்சபையின் வழக்கத்தை கீழே சபையின் மீது திணிக்க விரும்பவில்லை. எனவே இரு சபைகளும் தம் மரபுக்கேற்ப உயிர்த்தெழுதல் விழாவை கொண்டாடி வரலாயின. பிற்காலத்தில் உயிர்த்தெழுதல் விழாவை எந்த நாளில் கொண்டாடுவது என்பது பற்றி மீண்டும் விவாதம் எழுந்தது. பண்டைய கிறிஸ்தவ வரலாற்றாசிரியர் ஹெகேசிப்பஸ் என்பவரும் திருத்தந்தை அனிசேட்டஸை சந்திக்க ரோமை சென்றார். ரோமை பீடம் தொடக்க காலத்திலிருந்து முதன்மை பெற்றதற்கு இதுவும் ஒரு அடையாளமாக கொள்ளப்படுகிறது. திருத்தந்தை அனிசேட்டஸ் மொந்தானிய கொள்கையை கண்டனம் செய்தார். மொந்தானூஸ் என்பவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் புதிய இறைவாக்கு இயக்கம் என்றொரு போக்கினை தோற்றுவித்தார். தாம் தூய ஆவியால் தூண்டப்பட்டு இறைவாக்கு உரைத்ததாகவும் கடுமையான அறநெறி நடத்தையே கடவுளுக்கு உகந்தது என்றும் இவர் போதித்தார். கிறிஸ்தவ கொள்கைக்கு எதிராக இவர் போதித்தார் என்று அனிசேட்டஸ் மொந்தானிய கொள்கையை கண்டனம் செய்தார். திருத்தந்தை அனிசேட்டஸ் ரோம பேரரசன் லூசியஸ் வெர்சஸ் என்பவரின் ஆட்சியில் கிறிஸ்தவ நம்பிக்கையின் பொருட்டு கொல்லப்பட்டார் என்பது மரபு. ஆனால் இதற்கு வரலாற்று ஆதாரம் இல்லை. ஏப்ரல் மாதம் பதினாறு, பதினேழு, இருபது ஆகிய நாட்கள் இவரது இறப்பு நாளாக குறிக்கப்படுகின்றன. இருப்பினும் ஏப்ரல் இருபதாம் நாள் இவர் இறந்ததாக கொண்டு அன்று இவருடைய திருவிழா கொண்டாடப்படுகிறது. பழைய வழக்கப்படி ஏப்ரல் பதினேழாம் நாள் இவரது திருநாள் கொண்டாடப்பட்டது. தூய அனிசேட்டஸை போன்று நாமும் கிறிஸ்துவுக்காக வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெறுவோம். தூய அனிசேட்டஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.